ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. காவல் தூதரனுடைய விழாவினுடைய வாழ்த்துக்கள். பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்த ஒரு நபர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு இரவு நேரத்தில் தன் வீட்டை நோக்கி திரும்ப வருகின்றார். கும்மை இருட்டு, நடமாட்டம் இல்லாத, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி. சற்று அவர் வந்து கொண்டிருந்தபோது பின்னாடி யாரோ ஒருவர் அவரை வேகமாக தொடர்வதைப் போல, பின்தொடர்வதைப் போல பார்க்கிறார். சற்று பயம். அந்த பயத்துக்குள்ளாக அவர் சம்மனசிடத்தில் வேண்டுகிறார். ஓ my Guardian angel, என்னுடைய காவல் சம்மனசே என்னை காப்பாற்று, என்னோட வழி நடத்து, என்னோட இரும் என்று அவர் ஜெபித்த அடுத்த கணமே சைரன் போட்டு காவல்துறையினுடைய ஜீப்பானது அங்கே கிராஸ் ஆகிறது. மகிழ்ச்சியோடு வீடு வந்து சேர்கிறார். ஒருவர் பகிர்ந்து கொண்ட ஒரு சாட்சி இது. இதுபோல் நம் வாழ்க்கையில் நிறைய இருக்கலாம். நான் மறைக்கல்வியில் படித்த காலத்தில் என்னுடைய பங்கு தந்தை சொல்லிக் கொடுத்த பாடமும் அதுதான். ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் சம்மனசு இருக்கிறார். புனித ஜெரோம் அழகாக சொல்லுவார், விவிலியத்தினுடைய மிகப்பெரிய ஸ்காலர், விவிலியத்தை லத்தீன் மொழியில் மொழிபெயர்ப்பது வல்கட் என்கின்ற சொல்லப்படக்கூடிய மொழிபெயர்ப்பை கொடுத்தவர் அவர் சொல்லுகிறார், ஒவ்வொருடைய ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்ள கடவுள் ஒரு காவல் சம்மனசை வழங்குகிறார். அதே போல நம்முடைய முதுபெரும் the church fathers Saint Augustine, Saint Thomas Aquinas இவர்களெல்லாம் சொல்வதுதான், ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் சம்மனஸ் இருக்கிறது. தியாலஜியன்ஸ் அவங்களுடைய விஷன், அவங்களுடைய அப்பாரிஷன்ஸ், அவங்களுடைய அந்த பிப்ளிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் சம்மனஸ். காவல் சம்மனசினுடைய இந்த திருவிழா எடுத்து கொண்டாடுகின்ற பழக்கம் ஏதோ நேற்று அல்லது 10 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கினது அல்ல. ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டுகளிலிருந்து நம்முடைய திரு அவையில் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 1582ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டுள்ள வெனிசியா என்ற இடத்தில்தான் முதல் முதலாக காவல் சமணசுக்கெல்லாம் விழா எடுத்து, பிறகு 1608ஆம் ஆண்டு அப்பொழுதைய பாப்பரசராக இருந்த 5ஆம் பவுல் திருவிழாவாக காவல் சமணசு விழாக்களை கொண்டாடுங்கள் என்று அறிவிப்பை கொடுத்தார். அதிலிருந்து இன்னொரு திருத்தந்தை த போப் கிளமண்ட் த 10th, 10ஆம் கிளமண்ட் என்பவர் இன்னும் திருச்சபையில் விழா எடுத்து சிறப்பியுங்கள். அதைத் தொடர்ந்து 13ஆம் லியோ என்கின்ற திருத்தந்தை இதை இன்னும் கோலாகலமாக சிறப்பியுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். ஆக இப்படியாக திருச்சபையில் தந்தையர்கள், பிறகு திருச்சபையின் வரலாற்று பின்னணியில் காவல் சமணசுக்களான விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது.
பைபிளில் சில பகுதிகள் அழகாக காவல் சமணசுகளை பற்றி சொல்லப்படும். குறிப்பாக திருப்பாடல் 91 இறை வார்த்தை 11, நீர் செல்லும் இடமெல்லாம் தம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார் என்று சொல்லப்படுகிறது. அதோடு ஆண்டவர் இயேசுடைய அழகான வார்த்தையும் இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 10, இச்சிறியோரில் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், கவனமாய் இருங்கள், இவர்களுடைய வானக தூதர்கள் விண்ணக தந்தையின் திருமுன் எப்போதும் இருக்கிறார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். Which means the biblical, the witnesses is also leading to believe, trust the holy angels. ஆக காவல் சம்மனசுக்களை நம்புவதும் நாடுவதுமாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற அழகான சின்ன காவல் சம்மனசுகள் செய்யக்கூடிய பணிகள் என்ன? What is the role of angels? What is the ministry of the angels? Number 1 என்னவென்றால் காக்கின்ற பணி. நம்மை காத்துக்கொண்டே இருக்கிறார்கள், பாதுகாக்கின்ற பணி இல்லையா? Angels protecting us. நம்புவோருக்கெல்லாம் காக்கின்ற பணியை, பாதுகாக்கின்ற பணியை செய்து கொண்டே இருக்கிறார்கள். The second angels, the holy angels உடைய பணிகள் என்னவென்றால் வழி நடத்துகின்ற பணி, கைடிங் பிரின்சிபல், the guide. நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு வழி நடத்துகின்ற பணி. நம்ம வெளியே போகும்போது வரும்போது எது சரி எது தவறு என்று முடிவெடுக்க வேண்டிய தருணத்திலெல்லாம் நம்மை வழி நடத்துகின்ற பணியாக காவல் சமணசுக்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். The third one, பரிந்துரைக்கின்ற பணி, the intercessory பணியை செய்து கொண்டே இருக்கிறார். நமக்காக இறைவனிடத்தில் பரிந்துரைக்கிறார். ஆக காக்கின்ற பணியை, வழிநடத்துகின்ற பணியை, பரிந்துரைக்கின்ற பணியை செய்பவர்கள் தான் காவல் சம்மனசுக்கள். ஆக ஒவ்வொரு நாளும் நாம் காவல் சம்மனசுக்களிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் சம்மனசு இருக்கிறது என்பதுதான் திரு அவை தந்தையர்கள் சொல்லக்கூடிய அழகான பாடம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில தினசரி நம்மை காக்கும் பொருட்டு, நம்மை வழிநடத்தும் பொருட்டு, நமக்காக பரிந்துரைக்கும் பொருட்டு காவல் சம்மனசுடைய பக்தியிலும் நம்பிக்கையிலும் நாம் வளர்வோம். காவல் சம்மனசுக்கள் நமக்கு உதவியாக இருந்து வழி நடத்துவார்களாக. ஆமென்.